Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃப்ளோடிங் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. பரணி வந்து மாஸ் பண்ணுறாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, எதுக்குடா வந்து செல்லக்கனியை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் தெரியாது, என்னோட பொருளை அவள் தான் இத்தனை நாளாக ஒழிச்சு வச்சிட்டு இருக்கா, அதுக்கு என்னடா உங்ககிட்ட ஆதாரம்? செல்லக்கனி அந்த பொருள் உங்ககிட்ட எப்போ கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி கண்ணடிச்சு பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. இல்லை, அந்த பொருள் ரோட்டில் தானே கடந்துச்சு. ஆமாம், ரோட்டில் தான் கடந்துச்சு. நீ அந்த லெட்டர் எழுது. யாரை கேட்டு முதல்ல செல்லக்கனியை ஸ்டேஷனுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்த? ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வரணும்னா எவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது தெரியுமா? ஏய், என்ன நினச்சிட்டு இருக்க? எல்லா ஃபார்மாலிட்டிஸும் படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அவள் என் பொருளை எடுத்து வச்சுட்டா அவள் இப்போ தப்பு பண்ணவ, அவள் எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணப்படுமோ அப்படி தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கு. தேவையில்லாமல் நீ நொரநாட்டியெல்லாம் பேசாத. டேய், அவள் ஏன் குடும்பம்டா? என்னது ஓன் குடும்பமா? ஓன் குடும்பம்னா அது நான், அப்பா, சிவபாலன், பாக்கியம், அவங்க தான் ஓன் குடும்பம். என்ன நினச்சிட்டு இருக்க? ஏய், ஏன் குடும்பம் தான் இங்கே இருக்கிற சண்முகத்தோட தங்கச்சி, உள்ள சண்முகம் இருக்கா, இவங்க எல்லாம் தான்டா ஏன் குடும்பம். என்ன நினச்சிட்டு இருக்க? ஹெட்மாஸ்டர் இங்கே தான் இருக்கீங்களா? ஆமாம், ஹெட்மாஸ்டர் முன்னாடி தான் இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு, தெரியுமா உனக்கு? ஓ, அப்படி வேறையா? முதல்ல செல்லக்கனியை இங்கே கூட்டிகிட்டு வரணும்னா என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆக்டாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க பரணி. ஏய், நீ வக்கீலா இல்லை டாக்டரா? அறிவு உள்ளவன் எந்த ஃபீல்டாக இருந்தாலும் நம்பர் ஒன் தான்டா. எனக்கு அறிவு இருக்குது, நான் பேசுகிறேன். தேவையில்லாமல் வந்து உசுப்பேத்துறவெல்லாம் வச்சுக்காத. முதல்ல ஜட்ஜிக்கிட்ட மீட் பண்ணியிருக்கணும். இது மாதிரி ஒரு பொருளை வந்து இந்த பொண்ணுக்கிட்ட இருக்குது, அது கையும் களவுமாக மாட்டியிருக்குன்னு சொல்லி ஜட்ஜி முன்னாடி தான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க பயப்படுவாங்க. பயப்படும் போது மட்டும் அவங்க ஃபேமிலியெல்லாம் பக்கத்தில் இருக்கணும். இதெல்லாம் யாரா? பெரியவங்களும் கூட இருக்கணும். ஏய், ஹெட்மாஸ்டர் முன்னாடி தானே நடந்துகிட்டு இருக்கு. சார், உங்களை நம்பி தானே சார் ஸ்கூலுக்கு வந்து அமுச்சு வச்சோம். அப்போனா எப்படி சார் ஒரு பொண்ணை, இதுவும் 8வது வகுப்பு படிக்கிற ஒரு பொண்ணை நீங்கள் மாட்டு ஜீப்பில் வந்து ஏற்றி விட்ருக்கீங்க? அவள் கையில் இருக்கிற பொருளை அவள் திருடுனேன்னு உங்கள்கிட்ட வந்து சொன்னாலா? நீங்கள் எப்படி இது மாதிரிலாம் நடவடிக்கை எடுக்கலாம்? அலட்சியமாக இன்ஸ்பெக்டர் அந்த பொருளை வந்து தொலைச்சிருக்காங்க. செல்லக்கண்ணி யாருக்கிட்டையாவது கிடச்சா பிரச்சனை ஆயிடுன்னு சொல்லிட்டு பாதுகாப்புக்காக எடுத்து வச்சிருக்கா. மற்றவங்க யாரும் இந்த பொருளை தப்பான முறையில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு நல்ல அபிப்பிராயத்தோடு வச்சிருந்தவர்களை பிடிச்சி ஸ்டேஷனுக்கு வந்து கூட்டிகிட்டு வரதுக்கு ஹெச்எம்மாக இருக்கிற நீங்கள் எப்படி சம்மதம் வந்து சொன்னீங்க? இது என்ன ஆக்ட் தெரியுமா உங்களுக்கு? உங்கள் மேலே நான் புகார் கொடுத்தா என்ன ஆகும் தெரியுமா? இவங்க வயசு 13ங்கிறனால எந்த இடத்துக்கு கொண்டு போகணுமோ அங்கே சட்டப்படி தான் கொண்டு போயிருக்கணும். எதுவுமே செய்யாமல் நீ இது மாதிரி நொரநாட்டியெல்லாம் என்கிட்டலாம் பேசாத ராசா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இன்டர்நெட்டில் அந்த சட்டத்தைப்படி எப்போ ஆக்ட் போட்டாங்க, எந்த வருஷத்துலேருந்து ஃபாலோ பண்ணுறாங்கன்னு எல்லாம் எடுத்துறணுமா என்ன அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு வருஷத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஹெட்மாஸ்டர் முதல்ல பிபி எடுத்து விட்டுறணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த கேஸே வந்து தவிடுபடியாக இருக்கணும். ஹெட்மாஸ்டர் இருக்கிறனால தான் இவன் ஆணவத்தில் ஆடுறான் இப்போன்னு சொல்லிட்டு உங்கள் மேலே புகார் வந்து கொடுக்க போகிறேன். அதுவும் உங்கள் டிபார்ட்மெண்ட் சார்ந்தது. அப்போனா வேலை முதல்ல போகும். இதுவே வந்து ட்ரெண்ட் ஆக்கி விட்டுட்டா இந்த நியூஸை. முதல்ல நமக்கு ஆதாரம் வந்து தேவை. ஹெட்மாஸ்டர்லேருந்து எல்லா ஸ்டேஷனில் இருக்காங்கன்னு ரத்னா முதல்ல வீடியோ எடு அப்படின்னு சொல்லணும்னா சுற்றி சுற்றி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாங்க. ரத்னா ஒன்றை வந்து முத்துப்பாண்டி வந்து பிடுங்க பார்க்குறாங்க. டேய், நான் இன்னும் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்டா உங்ககிட்டன்னு சொல்லி சண்முகம் வந்து மாசா இது எல்லாத்தையும் ரசிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
செல்லக்கனி முதல்ல நான் சொல்கிறதெல்லாம் எழுது. ஒரு இன்ஸ்பெக்டர் பொறுப்பு இல்லாமல் ஒரு பொருளை வந்து காணாடிச்சிட்டாங்க, அது ரோட்டில் பார்த்தோன்னா எடுத்து வச்சுருக்கேன். அதுக்காக வந்து என் ஹெட்மாஸ்டரும் சரி சுற்றி இருக்கிற அதிகாரியும் என்னை ஸ்டேஷனுக்கு வந்து இது மாதிரி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இது எந்த அடிப்படையில் நியாயங்கிற மாதிரி சூப்பராக வந்து செல்லக்கனி வந்து லெட்டர் வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. பரணி சொல்ல சொல்ல வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இதை முதல்ல அந்த ரைட்டர்கிட்ட கூட, இது என்ன வகுப்புக்கு படிக்கிறாங்கன்னு தெரியுமா? 8ஆம் வகுப்பு தான் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வர்றது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? முதல்ல அதை எல்லாத்தையும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னா அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல. முத்துப்பாண்டி இப்போ உங்கள் இதுலேயும் வந்து சும்மா விட மாட்டேன், 1098 தானே அந்த நம்பரு, புகார் கொடுத்துடலாமான்னு ஹெச்எம்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து அரண்டு போயிட்டாங்க. மேடம் மேடம் என் வாழ்க்கையில் வந்து விளாண்டுறாதீங்க இன்ஸ்பெக்டர், இனிமேட்டு நீங்கள் ஏதாவது இந்த பொண்ணு மேலே நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருந்தால் நான் வந்து இதெல்லாம் தெரியவே தெரியாது, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிடுவேன், பார்த்துக்கோங்க. எனக்கு இன்னும் குழந்தை குட்டி நல்ல எதிர்காலமான வாழ்க்கையெல்லாம் இருக்குது சார், உங்களுக்காக வந்து நாங்களாம் அதில் வீணடிக்க முடியாது, இங்கே எவனும் இருக்கக்கூடாது, வெளியில் போங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் போய் அண்ணாச்சி கதவை திறந்து விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, சண்முகத்துக்கு தெரிஞ்ச கான்ஸ்டபிள் இருக்காருல்ல, அவங்க வந்து மாதம் வந்து கதவை வந்து திறந்து விட்றாங்க. நான் தான் சொன்னேன்லடா, என் தங்கச்சியும் உன் தங்கச்சியும் சேர்ந்தே வந்து உன்னை ஆஃப் பண்ணிட்டாங்க, என்னமோ சட்டம்லாம் தெரியும்னு சொல்லிக்கிட்டு இருந்த, உன் தங்கச்சி கேட்குற ஒரு கேள்வி கூட உன்னால் பதில் சொல்ல முடியா, ரொம்ப அசிங்கமாக போச்சு. சரி வாங்க, இனிமேட்டு வந்து வெட்டி பயல்கிட்ட பேசுறதுக்கு என்ன, ஏண்டா என்னை வந்து ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரே காரணத்துக்காக என்னென்ன வேலையெல்லாம் பண்ணியிருக்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. சரி நீயும் என்கிட்ட எத்தனை வாட்டி தான் தோப்ப, இது செல்லகனிக்கிட்ட நீ தோத்த மாதிரி ஒரு வரலாறு இருக்கட்டும் அமைச்சரே அப்படின்னு சொல்லிட்டு மாசா வந்து அவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. வைகுண்டம் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க வீரலட்சுமி, இது மாதிரி வந்து நம்ம பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போயிட்டானேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்கப்ப அப்படியே வீட்டுக்குள்ளே வராங்க. அண்ணனை பற்றி ஒரு வார்த்தை கூட தப்பாக வந்து பேசவே இல்லை, அண்ணனுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு முத்துப்பாண்டி வந்து அவ்வளோ வந்து கண்டித்து கேட்டும் கூட நம்ம செல்லக்கனி அப்படிதான் மாசம் வந்து பேசிகிட்டு இருந்தான்னு சொல்லி பரணியும் ரத்னாவும் பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்படியாடி என் செல்லம் இல்லை, நீ எவ்வளோ தெரியுமா வந்து தில்லான ஆளு தெரியுமா அப்படின்னு சொல்லி செல்லக்கனியை வந்து தலையில் தூக்கி வச்சு தாங்கு தாங்கு தாங்குறாங்க வைகுண்டம். உடனே கடுப்பாயிட்டாங்க சண்முகம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கப்பா, அவளே வந்து பாவம் என் பேரை சொல்லியிருந்தா அவள் வெளில வந்திருந்தா கூட பிரச்சனை இல்லை, இதில் உன்னை வேற வந்து உசுபேத்தி விட்றியா செல்லக்கனி, அப்படியெல்லாம் இல்லை, உன்னோட சேஃப் தான் முதல்ல முக்கியங்கிற மாதிரி சண்முகம் வந்து பேசுகிறாங்க. அக்கா எனக்கு பசிக்குதுக்கா, ரத்னாக்கா சாப்பாடு வந்து போடுறியான்னு சொல்லும்போது சாப்பாடு வந்து பசிக்கிறதுக்காக வந்து உள்ளே போகிறாங்க. நான் ஊட்டி விட்றேன்னு சொல்லிட்டு சண்முகம் ஒரு பக்கம் க்யூட்டாக அழகாக வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விடுற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் முத்துப்பாண்டி வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க எப்போதும் போல். ஏண்டா ஒரு வேலையும் கூட உருப்படியாக செய்ய முடியாதடா, உனக்கு அந்த பொருள் கிடச்சிருச்சு, உன்னோட வேலைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எஸ்பிட்ட முதல்ல சொல்லிட்டியா? சொல்லிட்டேன், வேலை சேஃப் ஆயிடுச்சு. ஆனால் சண்முகம் வந்து வசமாக வந்து வெண்ணை போல கையில் சிக்கியிருந்தானேடா, அதை போய் நழுவு விட்டுட்டியே, நான் என்ன பண்ணுறது? உன் பொண்ணை வந்து எப்படியெல்லாம் வளர்த்து வச்சிருக்க, கரெக்டாக வந்து அவள் செமையான வாயாடிப்பா, எல்லா சட்டத்தை வச்சு எச்சம் வச்சு ஓட விட்டுட்டா, அதுக்கப்புறம் அவங்களே போனதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும், ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா அடுத்த இதில் நான் உஷாராக வந்து கண்ணை திறந்து அவங்களே தான் ஒன்று பண்ண தான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, எசைக்கு வந்துடுறாங்க. சம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நேர்மையான வழியில் பண்ணியிருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. காப்பியை தண்ணி எடுத்துக்கங்கன்னு சொல்லி கொடுக்க போனால் காப்பி டம்ளர் வந்து தள்ளி விட்டுட்டு, நீ ஒழுங்கான வழியில் இருந்திருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை, மற்றவங்கள ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணணுன்னா கடைசியில் உனக்கே ஏதாவது வில்லங்கம் ஆகிடும், பார்த்து நடந்துக்க, கொஞ்சம் உஷாராக இருங்கன்னொன்னா அவங்க வந்து பதறி போய் நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டி என்னடா உனக்கு வாய் நீளுதுன்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து எசக்கி அடிக்கலான் இருக்கிறப்ப பாக்கி வந்து கரெக்டாக வந்து மாதம் வந்து கையை வந்து பிடிச்சிட்டாங்க. ஆம்பளையாக இருந்தா என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ மாட்டும் உன் இஷ்டத்துக்கு வந்து விளாண்டுக்கிட்டு இருப்பியா, பொண்ணை மதிக்க மாட்டியா, அவன் என்ன தப்பாக சொன்னான், என்ன அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுகிறா, அதுக்கு நான் அடிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லும்போது மரியாதை கெட்டு போயிடுன்னு சொல்லி பாக்கியம் வந்து எச்சரிச்சதுனால 2 அடி பின்னாடி வந்துட்டாங்க. பாக்கியம் நீ ஓவரா திமிரா தான் பண்ணிக்கிட்டு இருக்க, அவன் அவன் பொண்டாட்டி வந்து அடிக்கிறான், இதில் முழு உரிமை அவனுக்கு இருக்குது. ஓ பொண்டாட்டி அடிக்கலாம் உரிமை இருக்கா, முதல்ல நீ யார், இந்த வீட்டுக்கு உனக்கு என்ன சம்மந்தம், நீயே தண்டசோறு, இந்த வீட்டுக்கு வந்து நல்லது சொல்ல வந்தியா, இதுவே உங்கள் அக்காவாக இருந்தால் வரலாம் போகலாம், நம்ம குடும்பத்தை வந்து தலையிட இவளுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது, இவளுக்குன்னு ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு குடும்பம் இருக்குல்ல, அங்கே போய் இவளோட நாட்டாமல் அதிகாரத்தை பண்ண சொல்லு, ஆனால் இங்கே வந்து பண்ணானா சரி வராது பார்த்துக்கன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம பாக்கியம். என்னல்ல இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி பாண்டியம்மா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, எல்லா உரிமையும் இருக்குன்னா நீ தலையில் தூக்கி வச்சு தாங்கு, என் மருமகளுக்கு ஏதாவது சின்ன துரும்பு கூட அவங்களால பாதிப்பு வந்துச்சுன்னா நான் பார்த்துட்டு சும்மாலாம் இருக்க மாட்டேன். அம்மா தண்டச்சோறு சாப்பிட்டா அந்த தண்டச்சோறுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும்ல, அதனால தான் அப்பாவையும் அண்ணனையும் வந்து ஸ்க்ரூ ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. நல்லா ஏற்றி விட்ற, ஒரு கட்டத்துக்கு மேலே ஸ்க்ரூ ரொம்ப டைட்டாக திருவிடாதாத்த பார்த்து ரிவர்ஸில் வந்து.